ஐயா, periyar சிலையை Annamalai அழகா சொன்னார். ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிலையை வேறொரு இடத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும், பிரச்சனை அந்த பீடம் தானே ஒழிய சிலை அல்ல சொன்னாரா இல்லையா? அதை தான் கடைபிடிக்கணும், அதுதான் நல்லது. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வந்து கண்டிப்பாக விஜய் கிட்ட வந்துடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவுடைய நிலைமை அவ்வளோ நல்லா இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதை தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வந்தாங்கன்னா திமுக நிலைமை ரொம்ப மோசம்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இங்கே 1000 ரூபாயை கொடுத்துட்டு தோடு வாங்கினீங்களா, நகை வாங்கினீங்களா, உங்கள் புருஷனுக்கு 60ஆம் கல்யாணத்தை 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி பண்ணீங்களா, ஏன் 1000 ரூபாயில தானே பண்ணீங்க அப்படின்னு பெருமை பீத்தி கொள்ளக்கூடிய கேவலமான அரசு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்குது. அங்கே 30,000 கொடுப்பேன்னு சொன்னால் யாரை நம்புவாங்க? வாக்கு வித்தியாசம் 5-6% வரைக்கும் தான் இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. பட் தேஜஸ்வி யாதவ் போட்டுக்கிற சண்டையை பார்த்தா அங்கே வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகள் இல்லைன்னு தெரியுது. ஸோ அவர் கொடுக்குறேன்னு சொன்னது ராகுல் காந்தி கொடுக்குற மாதிரி தான். நீங்கள் பச்சையாக சொல்லட்டுமா, திமுக ஆள வேண்டிய தகுதி உள்ள ஒரு கட்சி இல்லை. ஆனால் எனக்கு வேற வழி இல்லை, BJP யை நான் எதிர்த்தாகணும், அதனால காங்கிரஸ் இங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு டான் வந்து நான் சொன்னா இவங்கெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு உடனே அவன் உடனே நான் சொன்னாதான் கேட்பாங்க அப்படின்னா என்ன நிலைமை ஆகும்? அந்த மாதிரி விசிகால இருக்கிறவங்க எல்லாம் திமுக சொல்றது தான் கேட்குறாங்க, அவங்க பொழப்பு தான் நடக்குது. ட்ரம்ப் வந்து ஏறத்தாழ என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல. அவர் இன்னைக்கு ஒழுங்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறது சொக்கா போட்டுக்கிட்டு டையை கட்டிட்டு கோட்டை மேலே போட்டுக்கிறார். வித்தியாசமாக எதாவது பண்ணுங்கிறதுக்காக கோட்டை கீழே கட்டிக்கிட்டு கூட அவர் வருவார். அந்த அளவுக்கு அவர் நிலைமை மோசமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்காவுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
periyar சிலை மீது கை வைத்தால் நான் வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி வைகோ அவர்கள் வந்து எச்சரிக்கை விட்டுருக்காரு சார். எங்க எந்த சிலையை கை வைக்கிறீங்க, எங்க என்னன்னு அட்ரஸ் சொல்லுங்க, நான் வரேன் அப்படின்ற மாதிரி சவால்லாம் விடுறாருல்ல சார், எப்படி சார் பாக்குறது?
இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன், இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அவருக்கு பாவம் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. periyar சிலைக்கு இது போட்டபோது காவி சாயம் யாரோ ஊற்றிட்டு போனாங்களே, அப்போ இவர் என்ன பண்ணார்? இவர் நடுரோட்டில் வந்து கத்தி எடுத்து வெட்டினார். அப்போ அவருக்கு வேறு வேலை இருந்தது, அதனால் ஒன்றும் பண்ணலை. இப்போ சும்மா உட்காந்துருக்காரு, அதனால் அவர் ஏதாவது பண்ணித்தானே ஆகணும், வேற என்ன பண்ண முடியும்? ஐயா, periyar சிலையை Annamalai அழகாக சொன்னார். ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிலையை வேறொரு இடத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும், பிரச்சனை அந்த பீடம் தானே ஒழிய சிலை அல்ல சொன்னாரா இல்லையா? அதைத்தான் கடைபிடிக்கணும், அதுதான் நல்லது.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா அதே கூட்டணியோட தான் இன்னும் தொடர போறாங்களா சார், எப்படி சார் பாக்குறது?
வாய்ப்பே கிடையாது. விஜய் அதிமுகவிடம் போகக்கூடாதுன்னு நினைத்தாலோ அல்லது போகாமல் இருந்தாலோ ரெண்டுத்துல ஏதோ ஒன்று, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வந்து கண்டிப்பாக விஜய் கிட்ட வந்துடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவுடைய நிலைமை அவ்வளோ நல்லா இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதை தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வந்தாங்கன்னா திமுக நிலைமை ரொம்ப மோசம்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவங்க வராமல் அங்கேயே உட்காந்துருந்தாங்கன்னா இன்னும் அந்த காசை கொடுத்து விட்டு ஓட்டு வாங்கிடும் திமுக. நாம் இப்படியே ஓட்டிக்கிட்டோம்னா நிம்மதியாக ஏதோ ஒன்று வாழ்க்கையை ஓட்டலாம். ஏன்னா கம்யூனிஸ்ட்லேயும் சரி காங்கிரஸ்லேயும் சரி 60+ தலைவர்கள் தான் இருக்காங்க. அவங்க பசங்கள்லாம் எல்லாம் போய் வெளிநாட்டில் போய் எங்கெங்கேயோ போய் நல்ல நிம்மதியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. யாரும் பஞ்சம் பிழைக்கல. அப்போ அவன் இந்த கட்சி உருப்பிட்டான்னா உருப்பிட்டாட்டின்னா அவனுக்கு ஏதாவது அவசியம் இருக்கா? ஏதோ ஒன்று கதையை பேசிக்கிட்டு ஏதோ ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டு ஹஹான்னு சிரிச்சுக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அதுதான் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிற பிரச்சனை. ஆனால் விஜய் கூட கூட்டணின்னு அவங்க வைத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய செகண்ட் ஜெனரேஷன் அப்படியே துளிர் விட்டு மேலே வரும். அவங்க அதை யோசிக்கணும், அவ்வளவுதான் நம்ம சொல்லணும்.
பீகார் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. பெண்களுக்கு மாதம் 30,000 ரூபான்ற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. எதன் அடிப்படையில 30,000 ரூபாய் கொடுப்பாரு சார்?
இல்லை, என்ன செலவுக்காக கொடுக்குறாருன்னா அதை கேளுங்க. இப்போ 30,000 ரூபாய் கொடுக்குறாரு, அவங்க அப்பா வீட்டு சொத்து இல்லை, கவர்மெண்ட் சொத்து தான் எடுத்து கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். நாளைக்கு அவர் தகுதியை நிர்ணயம் பண்ணுவார். 2.5 லட்சம் கம்மியாக இருந்தால் தான் கொடுப்பேன்னு ஒரு தகுதியை நிர்ணயம் பண்ணுவார். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த தகுதியை மெயின்டைன் பண்ணுறது இல்லை. சிஏஜியில் பெரிய பிரச்சனை வரப்போகுது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இந்த 30,000 ரூபாய்க்கான செலவு அவங்களுக்கு என்ன? அதாவது ஒரு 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 சாதாரண குடும்பம், வறுமையில் வாடுகின்ற குடும்பத்துக்கு இன்னைக்கு 30,000 ரூபாய் தேவைப்படுதா? அப்போ நீங்க எதுக்காக அதை கொடுக்குறேன்றீங்க? அப்போ இவ்வளவு நாளாக ஆட்சியில் இருந்தது நீங்கள், நடுவில் வந்து ஒரு 10-12 வருஷமா நிதிஷ் ஆட்சியில் இருக்காரு. அப்போ அதுக்கு முன்னாடி அவ்வளோ கேடுகெட்ட நிலைமையில வச்சுருந்தீங்களா? வாக்கு வாங்குறதுக்காக இப்படி 8,500 கொடுப்பேன்னு சொன்ன ராகுல் காந்தியே இந்தியா ஏற்றுக்கிடலை. நீங்கள் 30,000 கொடுக்குறேன்னு சொன்னால் ஏற்றுக்கிட்டுருவாங்களா? ஆனால் இங்கே 1000 ரூபாயை கொடுத்துட்டு தோடு வாங்கினீங்களா, நகை வாங்கினீங்களா, உங்கள் புருஷனுக்கு 60ஆம் கல்யாணத்தை 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி பண்ணீங்களா, ஏன் 1000 ரூபாயில தானே பண்ணீங்க அப்படின்னு பெருமை பீத்தி கொள்ளக்கூடிய கேவலமான அரசு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்குது. அங்கே 30,000 கொடுப்பேன்னு சொன்னால் யாரை நம்புவாங்க?
இல்ல, பாஜக 10,000 ரூபாய் பெண்களுக்கு தரும்போது இங்க தேஜஸ்வி யாதவ் 30,000 கொடுத்து அவங்க இன்னும் தொழில் தொடங்குறதுக்கு வந்து
3 வித்தியாசம் இருக்குது தலைவர். மாதம் 30,000க்கும் நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் மாதம் 30,000க்கும் வாழ்க்கையில் ஒரு முறை 10,000க்கும் வித்தியாசம் இருக்கு. 10,000க்கும் 30,000க்குமான வித்தியாசம் இல்லை. வாழ்க்கையில் உங்ககிட்ட ஒரு 10,000 கொடுக்குறேன், நீ அதை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் செய்து உருப்பிட்டு மேலே வா. 20,000 கொடுக்குறேன், உருப்பிட்டு மேலே வா. 2 லட்சம் கொடுக்குறேன், அது வந்து வேற. உன்னை உட்கார வச்சு சோறு போடுறேன், என்னைய உட்கார வச்சு நீ சோறு போடு அப்படின்னு சொல்லி பிச்சைக்கு பிச்சை எடுக்கிறது தான் 30,000 ரூபாயை கொடுக்கறதுங்கிறது தவறு, அவ்வளவுதான். ஆனால் சப்போஸ் அவர் வந்து BJP 10,000 தானே கொடுத்தாங்க, நான் 30,000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாருன்னா வணிகம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் 30,000 கொடுத்துட்டு ஒரு வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு அசால்ட் வரும், 10,000 ரூபாய் கொடுக்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வரும். இதை பீகார் தான் முடிவு பண்ண போகுது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் வாக்கு வித்தியாசம் 5-6% வரைக்கும் தான் இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. பட் தேஜஸ்வி யாதவ் போட்டுக்கிற சண்டையை பார்த்தா அங்கே வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகள் இல்லைன்னு தெரியுது. ஸோ அவர் கொடுக்குறேன்னு சொன்னது ராகுல் காந்தி கொடுக்குற மாதிரி தான்.
தினந்தோறும் அங்க தேஜஸ்வி யாதவ் கூட்டணியில ஒரு சிக்கல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு சார். காங்கிரஸோட மாநில தலைவர் கூட அங்க தாக்குதல் சம்பவ வீடியோக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு சார் பீகார்ல?
நீங்கள் பச்சையாக சொல்லட்டுமா, திமுக ஆள வேண்டிய தகுதி உள்ள ஒரு கட்சி இல்லை. ஆனால் எனக்கு வேற வழி இல்லை, BJP யை நான் எதிர்த்தாகணும், அதனால காங்கிரஸ் இங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. வேற ஏதாவது காரணம் இருக்க முடியுமா? திமுகவுக்கு சாமரம் வீசுவதற்கு காங்கிரஸுக்கு BJPங்கிறத தவிர வேற ஏதாவது காரணம் இருக்குமா? வாய்ப்பு இல்லை. கம்யூனிஸ்டுக்கும் அதே கதை தான்.
இந்தியாவில் இருக்கிறதே 6 சீட்டு, அதில் 4 இங்கேருந்து தான் வந்தது. இவனுங்களை விட்டால் வேறு வழி இல்லை. எப்படியா இருந்தாலும் இவங்க நாடை உருப்பட விட போகிறதில்ல. சரி விடு, நாமளாவது ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். இதானே அவங்க இருக்கிறதுக்கான நோக்கம். பட் விசிகா அப்படி கிடையாது. விசிகாக்குன்னு ஒரு காரணங்கள் இருக்குது. ஆனால் அவருக்கு கீழே இருக்கிறவங்களை எல்லாம் இவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு டான் வந்து நான் சொன்னால் இவங்கெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு உடனே அவன் உடனே நான் சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னா என்ன நிலைமை ஆகும்? அந்த மாதிரி விசிகால இருக்கிறவங்க எல்லாம் திமுக சொல்கிறது தான் கேட்குறாங்க. அவங்க பொழப்பு தான் நடக்குது. இப்போ இவங்க கூட்டணி வைத்ததுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இந்த 3 பேர் திமுகவோட கூட்டணி இருக்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? BJP வந்துருங்கிறத தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்போ BJP 18 மாநிலத்தில் வந்தது. இந்தியாவிலேயே அதிக ஜிடிபி கொடுக்குற மகாராஷ்டிராவில் வந்திருக்கு. 3 தேர்தல்களாக வெற்றி பெற்று, ஆனால் இப்போ தானே ஃபட்னாவிஸ் வந்து அங்கே ஆட்சி செய்கிறாரு. அதெல்லாம் நாசமாக போயிடுச்சா? நீங்கள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டீங்க, வெளில வர்றதுக்கு தெரியல. இந்த ஆள் தான் ஏன் கரெக்டாக ஸ்ட்ராங்காக பிடிப்பான் அந்த கட்டமைப்பை அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டம் இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு விஜய் வரப்போகிறாரு, அவரோட கூட்டணிக்கு சேர்ந்தா ஒரு 40-50 சீட்டு கிடைக்கும்னு சொல்லி அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, தன்னுடைய மகன்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, தன்னை நம்பி இருக்கக்கூடிய காங்கிரஸை கம்யூனிஸ்டை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் வாழ்க்கையும் நல்லா ஆகும்னு நினைத்தாங்கன்னா அவங்க வெளில வரதான் போகிறாங்க.
ஸோ உக்ரைன் போர் வந்து நிறுத்த முடியாததால, அதில் பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் இல்லாதனால ரஷ்யாவுல இருக்கக்கூடிய 2 நிறுவனங்கள் மீது வந்துட்டு ஆயில் நிறுவனங்கள் மீது ட்ரம்ப் அவர்கள் வந்து தடை போட்டிருக்காரு. என்ன காரணம் சார்?
இப்போ ட்ரம்ப் வந்து ஏறத்தாழ என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியல. அவர் இன்னைக்கு ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறது சொக்கா போட்டுக்கிட்டு டையை கட்டிட்டு கோட்டை மேலே போட்டுக்கிறார். வித்தியாசமாக எதையாவது பண்ணுங்கிறதுக்காக கோட்டை கீழே கட்டிக்கிட்டு கூட அவர் வருவார். அந்த அளவுக்கு அவர் நிலைமை மோசமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்காவுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. உக்ரைன் விஷயத்தை அவர் ஈகோவாக எடுத்துக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. உக்ரைனால் என்ன கிடைக்கும்னு ரஷ்யாவுக்கு நல்லா தெரியும். அதை அடையாமல் அதை விட போகிறதில்லை. உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது, சப்போர்ட் பண்ணது அமெரிக்கா. கொடுக்கக்கூடிய நிலையில் அமெரிக்கா இல்லை. பைடனாக இருந்தால் நிறைய கொடுத்துருப்பாரு. இந்தா வச்சுக்க, நான் நாசமாக போனாலும் பரவாயில்ல, நீ எப்படியாவது நேட்டோவிலே இருந்து காப்பாத்துன்னு சொல்லியிருப்பாரு. அதுவும் இப்போ இல்லை. இப்போ உக்ரைன் தனித்து விடப்பட்டது. ரஷ்யா அதை ஆக்கிரமிக்க தான் செய்யும். அங்கே பெரிய அமௌண்ட்டில் பணம் இருக்குது, பெரிய பொருளாதாரம் இருக்குது, நாளைய எதிர்காலம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள். அதை விட்டுருமா ரஷ்யா? இப்போ போய் இவர் நிறுத்து நிறுத்துனா எப்படி நிறுத்துவாங்க? இப்போ காசா கதை வேற. காசாங்கிறது ஹமாஸோடைய தீவிரவாத அமைப்பு. அதை அடக்கிட்டா வேலை முடிஞ்சது. இஸ்ரேலுக்கு கொஞ்சம் பொறுப்பாக இருக்க சொல்லிட்டா வேலை முடிஞ்சது. அங்கே வந்து நீங்கள் பண்ண முடியும். அங்கே என்ன பண்ண முடியும் உக்ரைனில்? அதுக்கு டெய்லி எதையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று சந்தோஷமாக இருங்க. டொனால்ட் ட்ரம்ப் ட்ரெஸ்ஸை வந்து கேவலமாக போட்டுட்டு வரல. அந்த அளவில் அவர் தெம்பாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே பூரா ரொம்ப கடிசடைகளாக தான் இருக்குது.
அவர் பேசுறது அவருக்கே புரியுமான்னு எனக்கு தெரியல.
இல்ல, ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து நட்புறவாக நான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா இந்தியாவை மீது எதிர்ப்போம் அப்படின்ற கருத்தும் தெரிவிக்கிறாரு. என்ன எப்படி சார்?
நீங்கள் சிம்பிளாக யோசிங்க. ரஷ்யாட்டேருந்து நான் பெட்ரோல் வாங்குறதுனால எனக்கு பல லட்சம் கோடி லாபம் வருதா? நீ 50% டாரிஃப் விற்கிறதுனால எங்கள் ஆளுங்களுக்கு நஷ்டம் வருதா? நான் சப்சிடி கொடுத்துட்டா நீ என்ன பண்ணுவ? உன் நிலைமை என்ன? நீ விப்பா அமெரிக்காவுக்கு 50% கொடு, வாங்குறவன் வாங்கட்டும், உனக்கு நான் இங்கே சப்சிடி கொடு, என்ன பண்ண முடியும்? இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய தெம்பு அமெரிக்கா கிட்ட இல்லை. ஆனால் இந்தியாவோட 20 மடங்கு அதிக பொருளாதாரம் உள்ளது அமெரிக்கா. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனுடைய வளர்ச்சி ஒரு ஒரு சதவீதமாக அடுத்த 30 வருஷத்துல எங்க வந்து நிற்கும்? நாம் 6.5% 30 வருஷத்துல எங்க போய் நிற்போம்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அமெரிக்கா இன்னைக்கு நடுங்குவதற்கான காரணங்கள் தெரியும். மோடி எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசுறாரு, எதை பேசக்கூடாதோ அதை மட்டும் பேசாமல் இருக்கார். ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா, அண்ணன் சொல்லிட்டானா கேட்டுக்கோ. அந்த அண்ணன்னா அந்த பெரிய அண்ணன் கதை இல்லை, அவனுக்கு 20 மடங்கு பொருளாதாரம் அதிகமாக இருக்கு, அது ஒரு பெரிய சந்தை, அதை நான் விட்டுருவேனா? நான் மற்றதை அமைத்து கொண்டிருக்கிறேன். பிரிட்டன் மற்ற நாடுகள்லாம் நான் அமைத்து கொண்டிருக்கிறேன். எங்கால எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். ரஷ்யாலேருந்து எனக்கு பெட்ரோல் நான் வாங்கலைன்னா ரெண்டு பிரச்சனை. ஒன்று, எனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எனக்கு கிடைக்காது. ரெண்டாவது, அந்த பெட்ரோல் அல்லது அந்த கேஸ், அந்த அந்த என்டையர் இயற்கை வளம் உலகத்துக்கு கிடைக்கலன்னா மற்ற நாடுகள் விலையேற்றிடும். ஒரு 20% கிடைக்கலன்னா சந்தையில் மீதி 80% என்ன பண்ணும்? விலையேற்றும். அதை நான் நஷ்டப்பட சொல்கிறாரா டொனால்ட் ட்ரம்ப்? நான் என்ன பைத்தியமா? ஸோ இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற சாதாரணமான விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும்.